வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உலகில் பிறந்த அனைவரும் ஏதேனும் ஒரு கிழமையில் பிறந்திருக்க வேண்டும். கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரின் குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம். வாருங்கள். புதன்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் புத்தி சாதுரியத்துடன் விளங்குவார். அடுத்தவர்களுக்கு யோசனை சொல்வதில் அசகாய சூரர்கள். அடிக்கடி திட்டங்களை மாற்றிக்கொண்டிருக்கும் பழக்கங்கள் கொண்டவர்கள். புதுமையை விரும்பினாலும் பழமையை விட்டு கொடுக்க மாட்டார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வரைமுறையை வகுத்து வாழ்பவர்கள். சங்கீதம், கலை, இலக்கியத்தில் ஆர்வம் கொண்ட இவர்கள் வரவறிந்து செலவு செய்வார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணுவையும் லட்சுமியையும் வழிபடுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.